Audio Jungle.
ரமேஷ், பாரதிய ஜனதா கட்சி திருவண்ணாமலை மாவட்ட தலைவர். இன்று மிகப்பெரிய அட்டூழியம் இந்த இந்து அறநிலைத்துறை நடத்தி கொண்டிருக்கின்றது. உலகம் புகழ்பெற்ற தீப திருவிழா நமது அண்ணாமலையாரின் ஆலயத்தில் பரணி தீபம் முதல் மகா தீபம் வரை சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த இந்து அறநிலைத்துறையானது இன்று பாஸ் வழங்குகிறேன் என்ற பெயரில் இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான அலுவலகம் கோவில் உள்ளே அவ்வளோ பெரிய அலுவலகம் இருக்கிறது. ஆனால் இந்த பாஸ் யாத்திரை நிவாஸில் வந்து பிரிண்ட் ஓடிக்கின்னு இருக்குது. பிரிண்ட் ஓடுனதுனால இங்கே தான் விநியோகம் பண்ணுறாங்க. யாருக்குன்னு பார்த்தோம்னா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நபர்களுக்கு இங்கே விநியோகித்து இருந்தால் எங்களுக்கு தகவல் வந்த உடனே கூட்டணி கட்சி கட்சியை சேர்ந்த பாட்டாளி மக்களை கட்சியை சேர்ந்தவங்களும் மற்றும் உடனடியாக தகவல் தெரிந்தவுடனே இங்கே வந்தோம். வந்து பார்த்தோம்னா அங்கே மேலே முந்நூற்றி ஏழு அந்த ரூமில் பிஎல்ஏ டூ திமுகவினுடைய பிஎல்ஏ டூ திமுகவினுடைய மாநகர கவுன்சிலர், ஒன்றிய கவுன்சிலர், முன்னாள் கவுன்சிலர், திமுக சேர்ந்தவர்களுக்கெல்லாம் பாஸ் ஒட்டி வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் அவங்களுக்கு கொடுத்து ஒரு பாஸ் நாலாயிரம் ஐயாயிரம் சொல்லி விற்பதற்கு திமுகவை சேர்ந்தவர்களுக்கு தன்னார்வலர்கள் என்ற பெயரில் பாஸ் அடித்து விற்று கொண்டிருக்கின்றார்கள். இங்கு வந்து போகும்போது கடந்த காலங்களிலிருந்து இந்த ஜேசி என்னைக்கு ஜாயின் பண்ணாரோ அன்னைக்கிலேருந்து அவர் போன் எடுக்கிறதில்ல. நாங்கள் மக்கள் பிரச்சனைக்கோ கோவிலில் ஒரு பிரச்சனை மக்கள் பிரச்சனை இருக்கும்போது அவருக்கு ஃபோன் பண்ணால் அவர் ஃபோன் எடுக்கிறதில்ல. சாதாரண மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா கூட அவர் எடுக்கிறதில்ல. இந்த மாதிரி நமது கட்சியை சேர்ந்தவங்க கட்சி கட்சியினுடைய மாவட்ட தலைவர்கள் மாவட்ட செயலாளர்கள் ஃபோன் பண்ணால் கூட அவர் எடுக்கிறதில்ல. அவருக்கு எந்த அதிகாரம்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு இன்று மதியம் கூட கோவில் உள்ள குருக்களே உள்ள செல்ல முடியவில்லை. ஆனால் பணிக்கு நிற்கக்கூடிய காவலர்கள், முன்னாள் காவல்துறையைச் சேர்ந்த டிஐஜி அவரை வந்து போல கார் உண்மையான பக்தர்களுக்கும் உபயதாரர்களுக்கும் இந்த பாஸ் ஆனது கிடைப்பதில்லை.
உண்மையிலே உண்மையிலே ஆன்மீகத்துக்கு வர்றவங்க.
ஆனால் திமுகவை சேர்ந்தவர்களுக்கும் முன்னாள் காவல்துறை அதிகாரிகளுக்கும் முன்னாள் வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும் ஈஸியாக இந்த பாஸ் கிடைத்து விடுகிறது. பணக்கார பணம் படைத்தவர்கள். ஏனென்றால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் பிடியில் இந்த இந்து அறநிலைத்துறை சிக்கிக் கொண்டுள்ளது. பொது உள்ளூர் வாசிகளுக்கும் தன்னுடைய அத்தியாவசிய சேவை கூட வீட்டுக்கு செல்ல முடியாத அளவுக்கு இன்னைக்கு வந்து மக்கள் இன்னல் படுகின்றது. இந்த இந்து அறநிலைத்துறையும் இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த அமைச்சரும் கவலைப்படுவதில்லை. இந்த பாஸை எப்படி விற்கலாம், யார்கிட்ட விற்கலாம், எங்க பிரிண்ட் போடலாம், எங்கெல்லாம் டூப்ளிகேட் பாஸ் போடலாம் அப்படின்ற வேலையில தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இல்லை என்றால் இந்த இந்த இடத்துல வந்து அந்த பாஸ் பிரிண்ட் ஓட்ட வேண்டிய அவசியமும் கிடையாது. இதை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தும் நாளைக்குள்ளோ. இதுக்கு முறையான பக்தர்களுக்கும் உபயதாரர்களுக்கும் இந்த பாஸை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது பாருங்க, இது எல்லாமே டிஎம்கே கார்டு தான். இங்க பாருங்க,
எஸ்பி ஆபீஸ்ல போட வேண்டிய பாஸ் கார் பாஸே தகுது அடிச்சு விட்டுறாங்க பக்காவா. எஸ்பி ஆபீஸ் கார் பாஸே பக்காவா அடிக்கிறான் கம்ப்யூட்டர்ல உட்காந்து.
இங்க பாருங்க, எஸ்பி ஆபீஸ்ல போற வேண்டிய பாஸ் எல்லாம் பாருங்க.
அதான் சொல்றேன், பூரா லிஸ்ட் அதுதான் இருக்குது.
சார் அங்க பாருங்க, கவுன்சிலர் குட்டி பங்கு இது அந்த இவங்கெல்லாம் இருக்கிறாங்க பாருங்க. இந்த பேப்பர் சார், இந்த பாருங்க. அண்ணா
ஐடி எல்லாம் போட்டு கொடுக்குறாரு. எந்த வித இதுவும் கிடையாது. நிர்வாகி இவர்தான்.
வாங்க வாங்க. ஐயா தான் பிரிண்ட் ஓட்டுறாரு. ஐயா இந்த இந்த இடத்துல வேலை பாக்குறீங்களா நீங்க?
இல்ல இல்லண்ணா, ஜேசி கூட்டுக்கிறாராம்.
இல்லையா? இந்த இடத்துல வேலை பாக்குறீங்களா? ஐடி போடுறதுக்கு இந்த இடத்துல இவருக்கு தான் அவரை சார் ஐடி கார்டு போடுறாரு. இவர் வந்து நம்ம ஜேசி கூப்பிட்டதா வந்திருக்காரு. கோயில் நிர்வாகத்துலன்னு சொன்னதுனால இவர் வந்திருக்காரு.
கோயில் நிர்வாகம் ஆளே உனக்கு கோயிலுக்கு தானே வேலை? இந்த திமுக பஸ் கட்ட உனக்கு என்னங்க வேலை? அப்புறம் என்ன வேலை? உனக்கு என்ன வேலை?